எழில் சுடர் சீரியலில் இப்போ ரொம்ப ஃபன்னான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இப்போ தான் வீடியோ வந்திருக்கு. நீங்கள் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம எழில் வந்து சுடரை அப்படியே கொண்டு போய் விடலான்னு பார்க்குறாங்க. சார் என்ன சார் இப்படி சுற்றுது, நிதானமாக வரவே மாட்டீங்களா, ஏன் சார் என்னை போட்டு இப்படி சுற்றுறீங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுடர். அப்போன்னு பார்த்து நீ தூங்கு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லும்போது எழிலையும் வந்து தூங்கும்போது அப்படியே இழுத்து விட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து இருக்காங்க. ஏன் சுடர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன சார் பண்ணுவேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அது வேறையா, சரி நீ தூங்கு, எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, எங்கே சார் போகிறீங்க, என்னை விட்டு போகாதீங்க, எனக்கு கவலையாக இருக்குது, நான் தனியாக வந்து இருக்கேன், வீட்டில் தானமா இருக்கேன், அதில் என்னம்மா உனக்கு பயங்கிற மாதிரி கேட்கும்போது, அதெல்லாம் இல்லை, எனக்கு வந்து வைத்தியம் வந்து பாருங்கள், எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு நான் தெளிவானதுக்கப்புறம் போங்க, நீ இப்போ நல்லபடியாக நிம்மதியாக தூங்கினாலே போதுங்கிற மாதிரி எழில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இல்லை சார், நீங்கள் என் கூட தான் இருந்தாகணும், நான் கொஞ்சம் தெளிவாகிற வரைக்கும், எனக்கு இன்றைக்கி என்கேஜ்மெண்ட், அப்படி இருக்கும்போது நான் கீழே போயே ஆகணும். மனோகரிக்கும் உங்களுக்கும் என்கேஜ்மெண்ட்டா சார், எப்படி சார் நடக்குது? உங்களுக்கு தான் மனோகரியை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்கள் மனோகரியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சுடரு. இதை கேட்டோன்னு வந்து எழிலே இப்போ நீ கீழே போயே ஆகணும், அதெல்லாம் இல்லை, மனோகரிக்கு தனியாக கீழே என்கேஜ்மெண்ட் நடக்கட்டும், நான் போனால் தானே நடக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் வந்து சேர்க்கக்கூடாது சரிங்களா, நீங்கள் யார் கூட இருக்கணும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, நீங்களும் மனோகரியும் என்றைக்குமே கல்யாணம்லாம் பண்ணிக்கவே கூடாது, அவள் தனியாக வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டோங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. சார் நீங்கள் ரொம்ப நல்லவங்க சார், நீ இப்போதைக்கு தூங்கு, தூங்குறது மட்டும்தான் இப்போதைக்கு உனக்கு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஏஞ்சி போக பார்க்குறப்ப, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க சார், நீங்கள் எப்படி அழகாக இருக்கீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் மனசும் ரொம்ப அழகாக இருக்குது சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே எழில் கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி போகிறாங்க. அப்போன்னு பார்த்து, எதுக்கு பாட்டி இப்போ என்கேஜ்மெண்ட் வந்து பண்ணுறோம், அதாவது நமக்கு பிடிச்சவங்க ரொம்ப முக்கியமானவங்களாக ஆகணும்னா, அதுவும் நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக இருக்கணும்னா இது மாதிரி கையில் வந்து மோதிரத்தை வந்து போட்டுப்பாங்க. நம்ம கையில் மோதிரத்தை போட்டாங்கன்னா என்றைக்குமே நமக்காக மட்டும்தான் இருப்பாங்க, வீட்டை விட்டு போக மாட்டாங்கங்கிற மாதிரி பாட்டி வந்து சொன்னோன்னே, அப்படியா விஷயம், இது தெரியாமல் போச்சே, இது தெரியாமல் போனனால தான் சுடர் வந்து என்னை விட்டுட்டு வெளிநாடு வந்து போகிறாளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி என்கேஜ்மெண்ட்டுக்காக மோதிரம் வந்து வச்சுருக்காங்களே, அந்த ஒரு மோதிரத்தை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அப்படியே குடுகுடுன்னு வந்து யாரும் பார்க்காத நேரமாக பார்த்து நம்ம அஞ்சலி பாப்பா வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. எழில் வந்து பார்க்குறாங்க. சுடர் ரூம்குலேருந்து வெளியில் வரப்ப, என்ன டேடி இங்கேருந்து வரீங்க, சுடர் எங்கன்னு பார்த்தீங்களா, சுடருக்கு இப்போ தான் வந்து தூங்க வச்சுட்டு வரேன். என்னது சுடரை தூங்க வச்சுட்டு வந்தீங்களா, என் கடமையை செஞ்சுட்டு வந்தோம்மா. ஓ அப்படியா டேடி, நீ வா கீழே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அஞ்சலி பாப்பாவை. நான் ரூமுக்கு போயிட்டு வரேன் டேடின்னொன்னே எழில் மாட்டு கீழே வரைக்கும் போனோன்னே நம்ம சுடரை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு உள்ளே வந்து போகிறாங்க.
சுடர், என்ன சுடர் ஏன் இப்படி இருக்க? வா அஞ்சலி, எனக்கு என்ன தெரியுமா ஆச்சு, நான் முதல்ல ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டேன்னா ஐயோ போதும் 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 போதும், இதை இன்னொரு வாட்டி என்னால் கேட்கவே முடியாது, ரொம்பவே கஷ்டம்தான், இதெல்லாம் அப்படியே சொல்லிகிட்டே இருந்தேனா சொன்னதே சொல்லிகிட்டு இருக்க, நானும் தான் 4 கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தேன், எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் ஆகலையே, நீ மட்டும் என்னத்தை சாப்பிட்டே எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி அந்த இடத்துல குட்டி பாப்பா அஞ்சலி வந்து கேட்குறாங்க. ஆமாம் அஞ்சலி, நான் என்ன சாப்பிட்டேன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி சுடர் வந்து சிரிச்சுட்டே பேசும்போது, உனக்காக நான் ஒரு மோதிரத்தை கொண்டு வந்திருக்கேன், அந்த மோதிரத்தை போட்டேன்னா வச்சுக்கேன் நீ எப்போதும் என் கூட மட்டும்தான் இருப்பேன்னு பாட்டி வந்து சொன்னாங்க, இது தெரியாமல் போச்சு. அப்படியா, எனக்காக நீ மோதிரம் கொண்டு வந்திருக்கியா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனால் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க சுடர். அதெல்லாம் இல்லை, நீ இந்த மோதிரத்தை போட்டே ஆகணும், போட்டுக்கிட்டதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா தெளிவானதுக்கப்புறம் என் கையில் ஒரு மோதிரம் வந்து போடு, அதுக்கப்புறம் நீ எங்கேயுமே இங்கேருந்து போக முடியாதுன்னு பாட்டி வந்து சொன்னாங்க. சரியா, அப்படியா அஞ்சலி, எனக்கு இப்போ தூக்கம் தூக்கமாக வருது, என் கூடயே இருக்கியா? சே நான் இப்போ உன் கூடலாம் இருக்க முடியாது, உன் கையை காட்டுனோன்னே அப்படியே வந்து கையை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அஞ்சலி பாப்பா வந்து கையை பிடிச்சி மோதிரத்தை வந்து போடுறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மோதிரத்தை போட்டு விட்டோன்னே, என்ன அஞ்சலி என் கூடயே இருக்கியாங்கிற மாதிரி கேட்டோன்னே அதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம எழிலும் சரி மனோகரியும் அப்படியே மணமேடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மோதிரம் போட வேண்டிய நேரம் பார்த்து மோதிரம் வந்து இல்லை, எங்கே போச்சுன்னே தெரில. அந்த இடத்துல என்னடா அது கடைசி நேரம் பார்த்து மோதிரத்தை காணும், இப்போ என்னடா பண்ண போகிறோங்கிற மாதிரி எல்லாரும் பேர் அதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப குட்டி பாப்பா அஞ்சலி மட்டும் வந்துடுறாங்க. ஓ நின்று போச்சா, ரொம்ப சந்தோஷம், அப்போனா இந்த மோதிரம் இருந்தால் தான் நடக்குமா, சிம்பிளாக யோசிக்கிறத விட்டுட்டு எதுக்கு தான் இப்படி சுத்த விட்றாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீட்டில் இருக்கிற எல்லாரும் தேடுங்க தேடுங்கிற மாதிரி மனோகரியோட அப்பா மகேஷ்லேருந்து எல்லாரும் வந்து இங்கே தேடுறாங்க அங்கே தேடுறாங்க, சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் தேடுறாங்க. இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது, 4 நிமிஷம் தான் இருக்குன்னு ஐயர் எப்போதும் போல் வந்து நேரத்தை மட்டும் சொல்லி அந்த இடத்துல எல்லாரையும் வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து குடுகுடுன்னு வந்து தேடுறாங்க. ஆனால் எங்கே இருக்குன்னே தெரில. ஒரு வழியாக திடீர்னு சுடருக்கு வந்து எல்லாம் வந்து பழையபடி நார்மல் ஆகிட்டாங்க போல இருக்குது. அப்படியே எந்திரிக்கிறாங்க. என்ன ஆச்சு, நம்ம ஏன் இங்கே இருக்கோம், மனோகரியோட நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டணும்னு சொன்னோம், இங்கே உட்காந்து அசந்து தூங்கிட்டு இருக்கோம், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேர் அதிர்ச்சியாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம ராமையா கிட்ட வந்து கேட்குறாங்க. ராமையா கல்யாணம் நின்றுச்சா இல்லையா நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லும்போது மோதிரத்தை காணுமா, ஹே இது கூட நல்லா இருக்கே, மோதிரத்தை காணும்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக பேசும்போது இவ்வளோ நேரம் நம்ம இந்துமதியாவே இங்கே தான் இருக்காங்க, என்னது எழில் கல்யாணத்தில் ஆகுனா இவ்வளோ பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே, சரி இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம சுடரை பார்த்தோன்னா இனிமேட் நம்ம இங்கே இருந்தோன்னா இவ கண்ணுக்கு நம்ம தெரியுமோ என்ன காரணம் ஏதுன்னு நமக்கே தெரியாது, இங்கேருந்து நம்ம போகலான்னு சொல்லிட்டு கொடுக்குன்னு அவங்க மாட்டுக்கோம் எஸ்கேப் ஆயிடுறாங்க நம்ம இந்துமதி ஆவி. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக சுடர் கையில் இருக்கிற மோதிரத்தை வந்து பார்த்துட்றாங்க போல இருக்கு நம்ம மனோகரி. அந்த இடத்துல செல்வியும் பார்த்துட்றாங்க. மேடம் அங்கே பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. என்ன ஆச்சுன்னே தெரியலையப்பா. கனகவல்லி பாட்டி வந்து ரூமில் போய் தேடுறாங்க. ஃபுல்லாக எல்லா இடமும் தேடிட்டு வந்துடுறாங்க. என்னம்மா ரூமில் எதுவும் இருந்துச்சாங்கிற மாதிரி எழில் வந்து அவங்க அம்மாட்ட கேட்டோன்னே, இல்லையப்பா எனக்கு என்னமோ கஷ்டமாக இருக்குது, இங்கே இருக்கிற மோதிரம் எப்படிப்பா போகுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மோதிரம் எங்கே இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சுடரோட கையில் இருக்கிற மோதிரத்தை பார்த்துட்றாங்க போல இருக்குது. உடனே குடுகுடுன்னு வந்து அவங்க இழுத்துட்டு வந்து எழில் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க நம்ம சுடரை. வெயிட் பண்ணி.